சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுக அப்படின்னு. என்ன உன் பரம்பரை? மஞ்ச பை தூக்கிட்டு திருட்டு திருட்டு ரயில் ஏறி வந்து பரம்பரை தானே உன் பரம்பரை. என்ன பரம்பரை? என்ன பரம்பரை? பெரிய பரம்பரை, பெரிய அரசேந்திர சோழன், அவங்க அப்ப அரசனுக்கு அரச அருண்மொழி சோழன் பரம்பரை. அவன் பரம்பரையே வீதியில நின்று கத்திட்டு கிடக்கு, முச்சந்தில இருந்து முக்கி முக்கி கத்திட்டு கிடக்கு. உனக்கு திராவிடம்னாவே என்னன்னு பேச தெரியல. திராவிடம்னா என்ன தெரியாது. What is the mean by திராவிடம் தெரியாது. ஒரு நேரம் திராவிடம் என்றால் திராவிடம் என்றால் அது ஒரு இடத்தை குறிக்கிறது. கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க, ரொம்ப குழப்பறானே Seeman அப்படின்ட்டு, திராவிடம் என்றால் அது ஒரு இனத்தை குறிக்கிறது. அப்படிலாம் ஒரு இனம் இல்லையே. திராவிடம் என்றால் அது ஒரு மொழியை குறிக்கிறது. திராவிடனுக்கு அப்படி ஒரு மொழி, எந்த மொழி திராவிட மொழி தெரியாது. கடைசியா எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம். எங்க என் பங்காளி சொல்லுவா அப்படி இல்ல, வடிவேலு, பாரதியாரா பாரதி ராசாவா? ம் வேணாம் விட்டுறலாம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. அப்படி இப்ப நாம விட்டுருவோம், அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஒன்னு ஒண்ணுமே இல்லை. வரலாற்றில் நாம் மறைக்கப்பட்டிருக்கோம். நல்லா கவனிச்சுக்கணும். என் அருகில் நிற்கிற என் தம்பி தங்கைகள், வரலாற்றில் நாம் மறைக்கப்பட்டிருக்கோம், நிராகரிக்கப்பட்டிருக்கோம், புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். இதுக்கும் பாரு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு பாருங்க, வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்கிற என் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் காட்டுக்குள் நான் சந்தித்து என் தலைவனோட பேசும்போது, தம்பி நமக்கென்று வரலாறு கிடையாது, நம்ம இனத்திற்கென்று வரலாறு இல்லை. ஏனென்றால் வரலாற்றை படைக்கிறவனுக்கு வரலாற்றை எழுதி வைக்க நேரம் இருக்காது. என் பாட்டன் கல்லணை கட்டினதுனால ஆஹ் கரிகாலன் வாழ்ந்திருக்கான், ஏ பெருவுடையார் கோயில் இருக்கனால ஆஹ் ராஜராஜ சோழன் ஒரு பேரரசன் இருந்திருக்கான். இல்லைன்னா ஒரு சான்றும் இல்லை. அப்ப என்ன நடக்கும்? உன்னை எவ்வளவு நுட்பமா காலி பண்ணிருக்கான் பாரு ராஜா. அதுல அது தலைவர் சொன்னதை சொல்லிடுறேன். என்ன சொல்றாரு பாருங்க, வரலாறு நமக்கு கிடையாதுரா. பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை ஆண்டான், அதுல கண்ணகி பெருமாட்டி வந்து கால் சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினாள் என்று சிலப்பதிகாரத்தில் வருகிற போதுதான் பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை தலைநகரா வச்சு ஆண்டுகான் தெரியுது. அப்ப என்ன வருது? இலக்கிய சான்றுதான் இருக்கு, உனக்கு வரலாற்று சான்று கிடையாது. அப்ப என்ன சொல்றாரு தெரியுமில? நம் இனத்திற்கென்று வரலாறு கிடையாது, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்கு போராடி செத்தது என்கிற வரலாறாவது இனிவரும் காலங்களில் வரட்டும் என்கிற, போராடி வீழ்ந்தது தமிழின மக்கள் என்று வரலாற்று பதிவு வேண்டுமா? மீண்டும் எழுந்து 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 தங்கள் இனத்தின் விடுதலையை வென்று முடித்தார்கள் தமிழர்கள் என்ற வரலாற்று பதிவு வர வேண்டுமா என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். தன்மானமிக்க தமிழச்சிமார்களை பால் குடித்த என் தம்பி தங்கைகள், உணர்வு சூடு உங்களுக்கு நீங்களே ஏற்றிக்கொண்டு நிமிரணும். மது மத போதை சாதி வெறி இருக்கு பாரு, இந்த அளவு கடந்த திரை கவர்ச்சி, இது எதுவும் அண்ணாத ஒரு பெரும் நெருப்பாக நீ பற்றி எரியணும். உன்னை நெருங்க கூடாது.